தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவிலேயே யாருமே இந்த மாதிரி ஒரு குதிரை சந்தையை பார்த்துருக்கவே மாட்டாங்க. சமீபத்தில் இப்போ கரண்டில் நடந்துட்டு இருக்கிற அந்தியூர் குருநாதசாமி கோயிலில் குதிரை சந்தை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நாட்டின் பல்வேறு இடத்துலேருந்து காட்டியவாரி, மார்வாரி போன்ற குதிரைகள் எக்கச்சக்கமாக இங்கே வந்திருந்ததுங்க. கிட்டத்தட்ட அஞ்சு நாளாக இங்கே பல்வேறு விதமான கேட்டகரிகளுக்கு போட்டி வச்சு பரிசுகளை வழங்கினாங்க. அந்த மாதிரி ஒரு வகையில் நம்ம ஊர் பவானி சேர்ந்த ஒருத்தருக்கு தான் மூணாவது ப்ரைஸு கிடைச்சிருக்கு. அதை பற்றின முழு டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கங்க.
நான் அப்படியே ஆல்ரெடி நம்ம தெரியும், அறிமுகப்படுத்திட்டோம். நீங்க நம்ம நேயர்களுக்காக, நம்ம யூடியூப் வியூவர்ஸுக்காக நம்ம எங்கிருந்து வரோம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுங்கண்ணா.
அதான் அது சொல்லிடலாங்க. என்னோட நேம் வந்து ரஞ்சித் குமார். பவானிலேருந்து வந்திருக்கிறேங்க, ஈரோடு மாவட்டம். நாங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு பதினஞ்சு வருஷமாக நாங்கள் அந்தியூர் சந்தைக்கு வந்துகிட்டு இருக்கோம். குதிரைலாம் கொண்டு வருவோம், சேல் பண்ணுவோம், மறுபடியும் வாங்கிட்டு போவோம், ட்ரைன் பண்ணுவோம், எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த தடவை ஒரு அஞ்சு குதிரை கொண்டாந்துருந்தோம். அதில் ஒரு ரெண்டு குதிரை சேல் ஆயிருச்சு. ஒரு மூணு குதிரை மட்டும் தான் பாக்கி இருக்குது. இதுவும் சேல் பண்ணுவோம், இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம். நம்ம வந்து ஆர்கே ஹார்ஸ் ரைடிங் ஸ்கூல் அப்படின்ற ஒரு ரைடிங் ஸ்கூல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம் நம்ம இப்போ.
நான் இப்போ நம்ம கிட்ட நம்ம ஃபார்ம்ல நீங்க ஆர்கே ரைடிங் ஸ்கூலா இருக்கட்டும் அல்லது ஃபார்மா இருக்கட்டும், நம்மள என்னென்ன வெரைட்டிஸான ஹார்ட்ஸ், அதாவது குதிரைகளை நிறைய வச்சிருக்கீங்க, அதனுடைய வெரைட்டிகளை சொல்லிருங்கண்ணா.
பொதுவாகவே குதிரைகளை வந்து மூணு வெரைட்டி இருக்கும். காத்திவாரி, மார்வாரி, அப்புறம் சிந்தி அப்படின்ற ரகம்.
ஆமா ஆமா,
சிந்தி வந்து அதிகமாக யாரும் பயன்படுத்துறது இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் வச்சிருக்கிறாங்க.
ஓகே
நாம வச்சிருக்கிறது வந்து காத்திவாரி, மார்வாரி ரெண்டுமே வச்சிருக்கிறோம். ரைடிங் ஸ்கூல்ல வந்து காத்திவாரின்ற ஒரு ஒயிட் ஹார்ஸ் வந்து கிளாஸ் பண்ணிட்டு இருக்குது இப்போ.
ஓகே. இப்போ காத்தியாவாரி, மார்வாடி, சிந்தி இது மூணு சொன்னீங்க. நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டு வெரைட்டி தான் இருக்குங்களா?
ஆமாங்க, காத்திவாரி, மார்வாரிங்கிற ரெண்டு வெரைட்டி.
சரி, என்னென்ன இருக்குங்கண்ணா? சிந்தி மட்டும் இல்லை நம்ம கிட்ட.
சிந்தி நம்மகிட்ட இல்லைங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து அதாவது வட மாநிலத்தில இருந்து ஒரு குதிரையை இறக்குமதி பண்ணிருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாங்க,
அது நம்ம பின்னாடி இருக்கிறவர் தானுங்க.
ஆமாம், இவர் தாங்க. இவர் பேர் வந்து ராக்கி.
சரி சரிங்க. ராக்கி
இவர் வந்து காத்திவாரி இனத்தை சேர்ந்த ஒரு ஆண் குதிரை. அதாவது ஒயிட் ஹார்ஸை வந்து நுக்ரான்னு சொல்லுவாங்க. இது நுக்ரால ஒரு ஆண் குதிரை இது.
ஆண் குதிரை.
ஆமாங்க.
இது வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்காக கொண்டு வந்திருக்கீங்களா அல்லது வேற எதுக்காக நான் கொண்டு வந்திருக்கீங்க?
ம் இது வந்து ரைடிங் போகும். ஆனால் நாங்கள் கொண்டாந்தது காரணமே ப்ரீடிங் பர்பஸுக்காக தான்.
ஓகே
இது ஒரு நல்ல ஒரு ஹைட்டு, பாடி ஸ்ட்ரக்சர் உள்ள ஒரு ஹார்ஸ் இது.
Okay okay
sixty two inch வரும். இங்கே வந்து ஷோவுக்காக மெயினாக கொண்டு வந்தோம். ஷோவில் கலந்துக்குச்சு, இன்னும் ரிசல்ட் வரல.
ஓகே.
அது போக ப்ரீடிங் பர்பஸ் நிறைய கேட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாத்துக்குமே ப்ரீட் பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்கோம்.
நிறைய கேட்டுட்டு இருக்காங்க.
இது நாங்கள் இப்போ தான் புதுசாக கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆச்சு.
சரி இது முன்கூட்டியே ரைடிங் எல்லாமே பழக்கி தான் வச்சிருக்காங்களா?
ஆமாங்க, ரைடிங் போகிற குதிரை தான்.
சரி சரிங்கண்ணா. ஆஹ் அதாவது நம்ம ஒரு ஆர்ட்ஸ் வாங்கணுமா, அது வந்து ஒரு குதிரை வாங்குறோம் அப்படின்னா அது எல்லாமே ஆஹ் லட்சங்கள் அப்படின்னு தான் எல்லாமே யோசிப்பாங்க.
அதான் அதான் அதாங்க.
அப்போ நீங்க வந்து வட மாநிலத்திலேருந்து இறக்குமதி பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க. அப்போ அதனுடைய விலையும் அதிகமாக இருந்திருக்கும்.
கண்டிப்பாங்க.
நம்ம ராக்கி பாய் வந்து எவ்வளோக்கு எடுத்துட்டு வந்தீங்க?
அதாவது நாங்கள் கொண்டு வந்த செலவுகள் எல்லாமே சேர்த்துறப்ப லேக்ஸ் தாண்டிருச்சு எங்களுக்கு. ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு பிளட் லைன் உள்ள ஹார்ஸுங்க.
Okay okay.
Blood line அப்படிங்கிறது வந்து அதோட தாய் தகப்பன் தாத்தா பாட்டி அந்த ஜீன் வகைராவிலேயே அதை ப்ரீட் பண்ணி கொண்டு வர்றதுங்க. அப்போ வந்து அந்த புத்தி சுத்தமான குதிரைகளாக இருக்கும், ஒழுக்கமாக வேலை செய்கிற குதிரைகளாக இருக்கும்.
ம்
அப்போ இதுக்கு இறங்குற குட்டிகளும் நல்ல குட்டிகளாக இறங்கும். அதோட பிளட் லைனை மெயின்டைன் பண்ணி வந்ததுனால கொஞ்சம் விலை அதிகம்தான்.
அதிகம் தான்.
ஆமாங்க.
இதுல என்ன நமக்கு ஸ்பெஷலா இருந்து நீங்க சூஸ் பண்ணிட்டு வந்தீங்க?
இதோட ஸ்பெஷலே வந்து பாடி ஸ்ட்ரக்சர் அண்ட் ஹைட்டு.
ஹைட்டு.
ஆமாம், ஏன்னா இது வரைக்கும் ஆமாம் ஆமாங்க.
இப்போ வந்து இன்ச்சு சைஸ்லாம் சொல்லுவாங்கல்லண்ணா, அப்போ இது வந்து எவ்வளோ இன்ச்சு வர்றாரு?
இது வந்து சிக்ஸ்டி டூ இன்ச் வருதுங்க.
மேக்ஸிமம் எவ்வளோ வரைக்கும் இருக்குங்க?
மேக்ஸிமம் சிக்ஸ்டி ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ்ல வருதுங்க.
ஓகே,
ஒரு சில ஹார்ஸ் சிக்ஸ்டி செவனே வருது. ஆனால் இங்கே வந்து அந்த ரேர் தான் அந்த ஹைட் எல்லாமே.
சிக்ஸ்டி செவன். ம்
இங்கே மோஸ்ட்லி சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஒன் வரும்.
ம்
சிக்ஸ்டி டூங்கிறது பரவாயில்லாவே இருக்குது. எங்கள் அந்த மாதிரி ஹைட்டில் தான் கிடச்சிருக்கு எங்களுக்கு.
சரி, அடுத்து வந்து நம்ம குதிரைனாவே சுழி தான். அதுதான் எல்லாருமே சொல்லுவாங்க, சுழி சுழி சுழிம்பாங்க. அப்ப ஒன்பது பத்து பதினொன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாங்க.
நம்ம ராக்கி பாய் வந்து எவ்வளவு சுழிகள் இருக்கு அதை பத்தி சொல்லுங்க.
ம் ராக்கி பாய் வந்து பத்து சுழியோடு இருக்குதுங்க.
பத்து சுழி, பத்து ப- பத்து அம்சமா இருக்காப்ல.
ஆமாம் ஆமாங்க. பத்து பொறுத்தும் கரெக்டாக இருக்குது.
சரி சரி சரிங்க.
இது வந்து நல்லா ரைடு போகிற குதிரை தான்.
ரைட் போகுதுங்க.
பொறுமையாக போக குழந்தைங்களாம் ஓட்டலாம்.
ஓகே.
பட் வந்து இங்கே சந்தைக்கு வந்ததுனால புது இடம் அதுக்கு. ஏன்னா அது வந்து இது நார்த் இந்தியாவில் இருந்துச்சு.
ஆ
அங்கே ஒரு ஃபார்முக்குள்ளே ரொம்ப காமாக இருந்த குதிரை அது.
சரிங்க.
இங்கே வந்து சரௌண்டிங் சவுண்டு இதெல்லாம் பார்த்து மற்ற குதிரைகளை பார்த்தோன்னே கொஞ்சம் பயந்த மாதிரி நின்றுட்டு இருக்கிறான்.
ஓகே ஓகே ஓகே. ஓ
அவ்வளோதான். மற்றபடிக்கு பழகிட்டான். வந்த முதல் நாளுக்கும் இன்னைக்கு அஞ்சாவது நாளுக்கும் நல்லா பழக்கங்கள் வந்துருச்சு.
பழகிடுச்சு. ம் ஓகே ஓகே ஓகே
இப்போ கொஞ்சம் பயப்படாமல் நிற்கிறான். அது போக போக மாறிக்கும் அப்படியே குதிரை.
ஓகே. இதுக்கு தீவனம் எல்லாம் எல்லாமே சேம் தானுங்க?
சேம் தாங்க. ஆனால் வந்து நார்த் இந்தியாவில் கொடுக்குற ஃபுட் நம்ம கொடுக்க முடியாது. அந்த ஃபுட்டு இங்கே மேக்ஸிமம் கிடைக்காது.
ஓகே. ம்
நம்ம இருக்கிற ஃபுட்டை வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கணும். ஒரு ஒரு மாதம் குதிரைகளுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியாக போகும் நார்த் இந்தியா வரதுனால. ஏன்னா ஃபுட்டு மாறுது, ஃபுட்டு டைமிங் மாறுது, கிளைமேட் சேஞ்ச் ஆகுது.
ஓகே ஓகே. கண்டிப்பா. ம்
குதிரைகளுக்கு வந்து சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும். இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே வந்து கிளியர் ஆயிரும்.
ம் ம் ப்ராப்ளம் இல்லை.
அப்போ நம்ம ஃபுட்டுக்கு அது செட் ஆயிரும். செட் ஆனதுக்கப்புறமா ப்ராப்ளம் இல்லை.
ஓகே.
ஆமாங்க
இதுக்கு தடுப்பூசிகள் அது எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்குமா?
ஆமாங்க. அதை நாங்கள் weekly once doctor வந்து செக் பண்ணி வர்றோம்.
Vaccine
எங்களுக்கு ஃபார்முக்கே வந்து டாக்டர் ரொட்டீன் செக்அப் பண்ணிகிட்டே இருப்பாருங்க.
weekly once. Okay okay okay.
ஏதோ சின்ன இஷ்யூஸ் இருந்தாலும் உடனே செக் பண்ணி அதுக்கு ட்ரீட்மெண்ட் உடனே பண்ணிடுவோம் நாங்கள்.
சரி ஓகேங்க. இப்போ நம்ம ஒரு ஃபைவ் லேக்ஸ் போட்டு ஒரு ராக்கி இறக்கியிருக்கோம் அப்படின்னா இதனுடைய ஒரு நாள் செலவு அல்லது ஒரு மாத செலவு எவ்வளோக்குள்ள இருக்கும்?
அதாவது நம்மகிட்ட வந்து காடு தோட்டம் இருக்குது, நம்ம அதுக்குண்டான பச்சை தீவனம் நம்மளே விளைய வச்சுக்க முடியும் அப்படின்னா மாதம் ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் செலவாகும் நார்மலாக ஒரு குதிரைகளுக்கு.
ஆ ம்
இன்னும் பெரிய குதிரைகளுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்தியே செலவாகும்.
ஓகே.
ஏன்னா ஃபுட்டு அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா ப்ரீடிங் பர்பஸ் பண்ணுறதுனால அதோட பாடி ஸ்ட்ரக்சர் மாறக்கூடாது, ஸ்டெமினா பவர் இருக்கணும்.
ம் ம்
ஒரு செவன் தௌசண்ட் வரைக்கும் செலவு ஆகும் மந்த்லி.
மந்த்லி செவன் இருந்தா
நம்மகிட்ட காடு தோட்டம் இருந்தா இல்ல வெளியே தீவனம் வாங்கி போறோம்னா ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு மேல ஆயிரும். செலவு செலவு டபுள் ஆகும் அப்படியே.
டபுள் ஆகும் ஆவரேஜா பத்தாயிரம் வச்சுக்கலாங்களா?
கண்டிப்பா. பதினஞ்சாயிரம் ஆயிரம்.
ஏழாயிரம்.
ஆமா, இந்த குதிரைகளுக்கு அவ்வளவு ஆகும். சாதா குதிரைகளுக்கு பன்னெண்டாயிரம் வரைக்கும் செலவாகும்.
அந்த மாதிரி வெளியே வாங்கி போட்டா.
வெளியில தீனி வாங்கி போட்டோம்னா. ஆமாங்க.
சரிங்க. அப்படி தீவனம் போடும்போது என்னென்ன மாதிரி தீவனம் நம்ம ஃபீடு கொடுக்குறோம்?
ஃபீடு வந்துங்க இப்போ இருக்கலே பெஸ்ட் ஃபீடு அப்படின்னா ஹிந்துஸ்தான் ஹார்ஸ் ஃபீடுன்னு இங்க கிடைக்குதுங்க.
Okay, ஓகே.
owner இங்க தான் இருக்கிறாரு. கம்பெனி கோயம்புத்தூர்ல இருக்குதுங்க.
ஓகே.
அவர் அத்தானிக்காரர் தான், பூபேஷ் சொல்லிட்டு ஒரு நேமுங்க.
ஓகே ஓகே
அவர் ஒரு பெஸ்ட் ஃபீடு அது வந்து தயார் பண்ணிக்கிறாருங்க.
ஓகே.
குதிரைகள் நல்ல ரிசல்ட் வருது. அதாவது அதோட அது மைண்ட் கிளாரிட்டி ஆகிறது, இந்த ஸ்டொமக் பெயின் வராம இருக்கிறதுக்கு, அதோட மெயினா வந்து குதிரையை வந்து சாணத்தை மிதிக்கிறதுனால காலில் வந்து புழு வைக்கும்.
ஓகே ஓகே.
அந்த புழுலாம் வராம இருக்கணும் அப்படின்னா இந்த ஃபீடு பெஸ்டா இருக்குதுங்க.
ஓகே.
குதிரைகளோட மைண்ட் கிளாரிட்டி, நம்ம சொல்ற கமாண்டை வந்து உடனே அப்சர்வ் பண்ணிட்டு அந்த ஒர்க் பண்ணும் குதிரை.
ம் ஓகே.
அந்த அளவுக்கு தெளிவான புத்தியோட இருக்கிறதுக்கு அந்த ஃபீட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது. நாங்க அது கூட வந்து மற்ற ஃபீடை ஆட் பண்ணிக்குவோம். எக்ஸ்ட்ரா வேணும்னா பூசா தவிடுன்னு சொல்லுவாங்க, அதாவது கோதுமை தவிடு, அதையும் ஆட் பண்ணிக்குவோம்.
ஓகே.
அப்புறம் கோதுமை பில்லு, அதாவது நம்ம வைக்கப்பில்லு மாதிரியே கோதுமையிலேயே வைக்கப்பில் வருதுங்க.
ம் ஓகே.
ராஜஸ்தான்ல இருந்து வருது.
அங்கிருந்து இங்க கொண்டு வராங்க.
ஆமா, அங்க இருந்து நாங்க வாங்கி குதிரைகள் அதுவும் கொடுக்குறோம். ஏன்னா வந்து ட்ரை ஃபீடும் கொடுக்கணும், கிரீன் ஃபீடும் கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அப்பதான் வந்து குதிரை உடம்பு நல்லா ஷைனிங்காகவும் கொஞ்சம் ஹெல்த்தியா வரும்.
ம்
ஏன்னா மெயினா குதிரையோட ஆரிஜினே வந்து நார்த் இந்தியா தான்.
ம்
அந்த ஃபுட்டு தான் குதிரைகளுக்கு வந்து மோஸ்ட்லி செட் ஆகும்.
சரி, ஓகே.
அதனாலே நாங்க கோதுமை ஓரியன்டா வரக்கூடிய ஃபுட்டெல்லாம் கொடுப்போம் நாங்க.
சரிங்கண்ணா. இவரை வச்சு நாம எப்படி இன்கம் ஏர்ன் பண்றது?
அதாவது இன்கம் பண்ணணும்னு நினைச்சா சம்பாதிக்கவே முடியாது.
ஓகே.
செலவா தான் தெரியும் நம்மளுக்கு. குதிரைகளை சம்பாரிச்சாலும் யாரும் இல்லை, பேர் வாங்கலாம், அவ்வளவுதான்.
பேர்
எங்களுக்கு வந்து இது ஒரு ஹாபி.
ஓகே.
ஏதோ அதோட செலவுகளுக்கு அது சம்பாரிச்சு கொடுக்குற மாதிரி நாங்க பண்ணிக்குவோம்.
பண்ணிக்குவோம்.
ஆமா ஆமாங்க. ஏன்னா ரொட்டீனா அதுக்கு வந்து ஒர்க் வராது, சம்பளம் எங்களுக்கு பெருசா கிடைக்காது.
ம்
எங்களுக்கு இல்லைனாலும் குதிரைக்கு செலவு பண்ணிடுவோம் நாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி. ஆனா வந்து எங்களுக்கு ரைடிங் ஸ்கூல் இருக்கிறதுனால அதோட ஃபுட்டு செலவுக்கு, மெடிசன் செலவுக்கு, அந்த லாட் அடிக்கிற செலவுக்கு எல்லாமே குதிரை வந்து எங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்துரும்.
ம்
அதனால கையில இருந்து பெருசா செலவு ஆகுறது இல்லை.
செலவாகிறது இல்லை.
ஆமாங்க.
நான் இப்போ ராக்கியை நம்ம நார்த் இந்தியால இருந்து இறக்கிட்டு வந்தோம்.
ஆமாங்க.
அதுக்கு ஸ்டார்டிங்லயே சொல்லியிருந்தீங்க, கொண்டு வந்தா எப்படியோ ஒரு மாசம் அதுக்கு உடல்நிலை சரியில்லாம போகும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி ராக்கிக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சா? அதுக்கு நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும்?
அதாவது வந்த உடனே குதிரைக்கு வந்து கிளைமேட் சேஞ்ச் வந்து பெரிய ப்ராப்ளம் தான். ஏன்னா அங்கே நார்த் இந்தியாவில் இது இருந்த இடம் வந்து விசாகப்பட்டினம், அதாவது ஆந்திராவில் இருந்துச்சுங்க.
Okay okay.
அங்கே வந்து வெயில் ரொம்ப அதிகம்.
ம்
ஆஹ் வெயிலே இருந்து அந்த குதிரைக்கு செட் ஆயிருந்துச்சு. நம்ம ஊருக்கு கொண்டு வந்தோடனே வெயிலும் இருக்குது, மழையும் பெய்யுது, பனியும் இறங்குது.
ம் ம்
இந்த கிளைமேட்டுக்கு அந்த உடனே கிளைமேட் சேஞ்ச் ஆனதுக்கு குதிரை வந்து முதல்ல ரெண்டு மூணு நாள் யூரின் போகல, அதுக்கு ட்ரீட்மெண்ட் சின்ன சின்னதாக பண்ணணும்.
ஓகே.
அப்புறம் ஸ்டொமக் பெயின் வந்துச்சு, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் நாங்கள்.
ம்
அதுக்கப்புறம் போ போக போக அந்த ஃபுட்டெல்லாம் செட் ஆகாமல் இருந்து அப்புறம் செட் ஆகி ரெடி ஆயிருச்சு. இதுக்கு மோஸ்ட்லி நாங்கள் பண்ணுறது எல்லாமே வந்து வீட்டு முறைப்படி இருக்கக்கூடிய வைத்தியம் தான் பண்ணுவோம்.
அந்த வயிற்று வலி அப்படின்னா அது வந்து அஜீரண கோளாறு வரும். ஏன்னா மாடு அசை போடும், குதிரை அசை போடாது.
ம் ம்
அதனால அஜீரண கோளாறு கண்டிப்பாக வரும் குதிரைகளுக்கு. சாப்பிட்ற தீவனத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும்.
ம்
அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அது தவிடு காலைல தண்ணி கலந்து வைப்போம். அதுலேயே வந்து கொஞ்சம் இஞ்சி, எலுமிச்சம்பழம், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்து கொடுத்தோம்னா அந்த வயிறு ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் கிளியர் ஆயிரும்.
ஓகே. ம்
அது ஸ்டொமக் பெயின் வந்துருச்சு அப்படின்னா எமர்ஜென்சிக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழம் ஊறுகாய் ஒரு நாலு அஞ்சு துண்டு வர மாதிரி அதோட வாயில் சாப்பிட்றதுக்கு நம்ம கொடுக்கணும்.
ம் ம்
அப்படி கொடுத்தோம்னா உடனே வந்து வயிற்றுல ரிலீஃப் ஆயிரும். அதோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, குதிரை வந்து சாப்பாடு எடுக்காது, சாணம் போடாது, அப்புறம் படுத்து பெறலும், இல்லைன்னா தன்னோட வாயை வந்து அடி வயிற்றுல வச்சு மோந்து மோந்து பார்க்கும்.
ம் ம்
எப்பயும் இருக்கிற மாதிரி இல்லாமல் அப்நார்மலாக குதிரை இருக்கும். இதுதான் வயிற்று வலிக்கு உண்டான சிம்டம்ஸ்.
ம்
மெயினாக படுத்து பெறலும், அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் வயிற்று வலி ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னு.
பெறலாம். ம்
அப்போ வந்து நம்ம உடனே வந்து எமர்ஜென்சிக்காக ஊறுகாய் கொடுக்கலாம்.
ம்
இல்லைன்னா ஒரு செவனப் ஒரு லிட்டர் எடுத்து அதில் எலுமிச்சை மிளகா இஞ்சிலாம் புளிஞ்சு விட்டு வாயில ஊற்றி விடலாம். இது ஃபர்ஸ்ட் எய்டு மட்டும்தான்.
ஓகே.
இதில் கிளியர் ஆயிடுச்சுன்னா ஓகே. பட் கிளியர் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் டாக்டர் உடனே வர வச்சு அதை இன்ஜெக்ஷன் பண்ணணும் நம்ம.
ஓகே.
அதுதான் வந்து இல்லை அப்படின்னா குதிரை வந்து இறந்துரும், ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆயிடுது.
ம்
அது கிளியர் பண்ணுறது ஈஸி தான்.
ஓகே
அதோட விஷயங்கள் தெரிஞ்சு உடனே பண்ணிடணும் நம்ம, அவ்வளோதான் அதில் மேட்ரு.
ஓகே ஓகே ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ இதுக்கு நம்ம ராக்கிக்கு எவ்வளோ ஏஜிங்கண்ணா ஆகுது?
ஏஜ் வந்து இப்போ சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஆச்சுங்க.
Six point five.
ஆமாங்க.
Okay okay. இப்போ நம்ம ரைடிங் ஸ்கூலும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ நம்ம ரைடிங் ஸ்கூலை பத்தி அதை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி கொடுத்துருங்க.
ரைடிங் ஸ்கூலில் வந்து சின்ன குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் என்கிட்ட வந்து கற்றுட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு த்ரீ இயர்ஸாக பக்கம் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலே உள்ள தாத்தாங்களும் வராங்க.
சூப்பர் சூப்பர்.
தாத்தான்னு சொன்னால் அவர் கோச்சுக்குவார்.
வச்சு வேறு.
அதெல்லாம் சின்ன பையன் தான் சொல்லணும். அவரை அவர் ரொம்ப எங்க ஃபீல் பண்ணுவார், அவர் ஏறி ரைட் பண்ணுவார்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம குதிரை ரொம்ப சாஃப்ட் கேரக்டர், அமைதியாக போகிறதுனால அவர் ஈஸியாக பண்ணிடுவார். அதுமாதிரி ரொம்ப சின்ன குழந்தைங்களுமே உட்காந்தா ஈஸியாக ரைட் பண்ணலாம். ஜஸ்ட் ரைட் லெஃப்ட் இழுத்தா திரும்புறது, ரெண்டையும் சேர்த்து இழுத்தோம்னா குதிரை ஸ்டாப் ஆகுறது, இந்த மாதிரி கண்ட்ரோல் இருக்கிறதுனால குழந்தைங்க சீக்கிரம் லேர்ன் பண்ணிக்குவாங்க.
ம் ஓகே ஓகே.
கொஞ்சம் பெரிய பசங்க, பெரிய பொண்ணுங்க, மேரேஜ் ஆன லேடிஸ் மாதிரி கூட வராங்க எல்லாருமே. அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் டிராஃபிக்கில் ஓட்டுற மாதிரி ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க. அது சேஃப்டிக்கு வந்து ஹெல்மெட்டு, லைஃப் ஜாக்கெட்டு இந்த மாதிரிலாம் போட்டுட்டு தான் ரோட்லேயே ரைட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
ஏன்னா வந்து டிராஃபிக்கில் பழகிறது தான் பெஸ்ட்டு. பழகிட்டா அவங்க எங்கேனாலும் அவங்க வந்து சமாளிக்க முடியும். ஒரு டூ வீலர் ஓட்டுற மாதிரி தான் அதுவும்.
கண்டிப்பா.
பட் அந்த கண்ட்ரோல் வரணும் அப்படின்னா டிராஃபிக்கில் பழகணும். கிரவுண்ட் ஒர்க்கு பெஸ்ட்டு தான், சேஃப்டி. அது பழகினதுக்கு அப்புறமா டிராஃபிக்லேயும் வந்து ஓட்டி பழகிறவங்க நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருவோம் நாங்கள்.
ம் சரிங்க. நம்ம ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ல இதனுடைய ட்ரைனிங் டைமிங், அதாவது எவ்வளோ டேஸ் இது வருங்க?
இது வந்து நாங்கள் பேசிக் கிளாஸ் வந்து பன்னெண்டு நாள் கிளாஸ் வச்சுருக்கிறோம்.
ஓகே.
இதுக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா நாங்கள் சார்ஜஸ் பண்ணுறோம்.
டுவெல் டேஸ்க்குங்க.
ஆமாங்க. இதில் வந்து என்னென்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து கிரவுண்ட் ஒர்க் வந்து நார்மலாக போயிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் உட்கார வச்சு வாக் மட்டும் தான் பிடிச்சிட்டு இருப்போம். ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருக்கும்.
கண்டிப்பா.
கற்றுக்கணும்னு ஆர்வம் இருந்தாலும் அவங்களே அறியாமல் சின்ன ஒரு பயம் இருக்கும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ வந்து ரெண்டு மூணு நாள் குதிரை கூட நாங்கள் பழக வைப்போம் அவங்கள. அந்த ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகணும்.
ம்.
அப்போ குதிரைக்கு ஏதாவது அவங்க கையால் சாப்பிட கொடுக்க சொல்லுவோம்.
ம்.
ஒரு ஃப்ரூட்ஸோ இல்லை ஒரு சாக்லேட்டு இந்த மாதிரி க- கடலை பர்ஃபி இந்த மாதிரி கொடுக்க சொல்லுவோம். ஸ்வீட்ஸ் கொடுத்தா குதிரை சீக்கிரம் செட் ஆயிரும். அப்போ அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும், அப்புறம் நம்ம கொடுத்த குதிரை வாங்கி சாப்பிடுது, நம்மளால ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி இவங்க வரப்ப குதிரை அவங்களை கூப்பிடும், தலையாட்டி கூப்பிடும், காலை பறிச்சு கூப்பிடும், ஒரு ஹியூமன் பிஹேவ் பண்ற மாதிரியே பண்ணும். அப்போ வந்து அவங்க ரொம்ப அட்டாச் ஆயிடுவாங்க. ஓ, இந்த ஹார்ஸ் நம்ம ஒன்றும் பண்ணாது, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுது அப்படின்னு அவங்க அந்த ஃபியர் போயிடும்.
ஓகே.
அதுக்கப்புறமா அவங்க ரைட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஈஸியாக ரைட் பண்ணிடலாம்.
ஈஸியாக.
உள்ளுக்குள்ள வந்து பயம் போகணும், அப்பதான் ரைட் பண்ண முடியும். தைரியம் மட்டும்தான் இதுல வேலை விஷயமே.
இப்போ நம்ம ஹார்ஸ் ரைடிங் ஸ்கூல் ஜாயின் பண்றோம்னா ஸ்டார்டிங் ஏஜ் எந்த ஏஜ்ல நம்ம பசங்களை கிளாஸ்க்கு அனு அனுப்பலாங்க?
அதாவது குழந்தைங்க வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சொல்றதை அப்சர்வ் பண்ணக்கூடிய ஏஜ். இப்போ வந்து ஒரு அஞ்சு வயசுக்கு மேலனா தாராளமாக பண்ணலாம் நம்ம. இப்போ என்னோட குழந்தைங்க நான் ஒரு வயசுலேயே குதிரை உட்கார வச்சு பழக்கினேன்.
ஓகே ஓகே
அப்போ அவனுக்கு வந்து பயம் தெரியாது, குதிரை என்னன்னே தெரியாத வயசுல உட்கார வச்சதுனால அவன் பழகிட்டான்.
ம் ம்.
அந்த மாதிரி வந்து சி- சின்ன குழந்தைங்களுக்கு பேசிக் வந்து ஜஸ்ட் வாக் மட்டும் தான் வரும்.
ஓகே ஓகே.
கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு தான் வந்து ரைட் போடுற அளவுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம்.
இப்போ நம்ம ஈரோடு மாவட்டத்தில் தான் நம்ம இன்ஸ்டியூட் வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆஹ் நம்ம இப்போ எ- எத்தனை பேர் நம்ம இன்ஸ்டியூட்ல லேர்ன் பண்ணிட்டு இருக்காங்க? வெளியிருந்தும் வராங்களா இல்லை நம்ம மாவட்டத்துல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய வராங்களா?
இல்லை, வேற வேற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட வராங்க. இப்போ சேலம், அப்புறம் திருச்சி சைடு, அந்த சைடுலாம் நிறைய பேர் வந்து என்னை கேட்டுட்டு வராங்க. மதுரையிலேருந்து வராங்க. ஆஹ் வந்து இங்கே ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிக்குவாங்க. ஒரு ஒன் வீக் இல்லை டென் டேஸ் அங்கே ஸ்டே பண்ணி இருந்து லேர்ன் பண்ணிட்டு போகிறாங்க நிறைய பேர்.
ஓகே. ஓ, ரூம் எடுத்து ஸ்டே பண்ணி கூட லேர்ன் பண்ற அளவுக்கு இருக்காங்க.
பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ஜஸ்ட் வந்து அது எப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் கிளாஸ் எடுப்போம்.
சரி சரி.
மார்னிங் டைம், அதாவது வெயிலுக்கு முன்னாடி கிளாஸ் பண்ணிடுவோம். வெயில் வந்துட்டா அவங்களும் டயர்ட் ஆயிருவாங்க, ஹார்ஸும் டயர்ட் ஆயிரும்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால மார்னிங் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
ஈவினிங் அதே மாதிரி ஃபோர் ஓ கிளாக் மேலே கிளாஸஸ் எடுப்போம்.
ம்.
அப்போ வந்து அவங்களை ரொம்ப ரொம்ப போட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது.
சரி சரி.
அவங்க மைண்ட் ஃப்ரீயாக விட்டுட்டா தான் அவங்க கத் கற்றுக்க முடியும்.
ஆ.
அப்போ அதுக்கு அந்த வெயில் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. அதுக்காக அந்த மாதிரி டைமிங்கில். அப்புறம் அவங்க வந்து ஒரு ஒன் வீக் டென் டேஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க சீக்கிரம் லேர்ன் பண்ணிக்கலாம் அதை. ஏன்னா குதிரையும் தெளிவான குதிரை இருக்குது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன தேவையோ அந்த மாதிரி கற்றுக் கொடுத்துருவோம். அவங்க ஃபாஸ்ட்டாக ஓட்டணுமா ஓட்டலாம், ஸ்லோவாக ஓட்டணுமா ஓட்டலாம். அந்த மாதிரி அவங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள்.
சரிங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா.
இது போக எக்ஸ்ட்ரா கிளாஸ் வரவங்களுக்குமே நாங்கள் வந்து ஒரு டென் கிலோமீட்டர் இல்லை ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் ரைட் பண்ணுற அளவுக்கு ஒரு சான்சஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
அது பேசிக் கிளாஸ் முடிச்சுட்டு அடுத்த கிளாஸ் வரவங்களுக்கு. அது போக குதிரை வேணும்னு கேட்டாங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்ச பக்கம் இருந்தால் சஜஷன் பண்ணி வாங்கி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் குதிரையோட வளர்ப்பு முறை, உணவு முறை, மருத்துவ முறை எங்களுக்கு என்ன தெரியுமோ நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே.
தெரியலனா கூட வேற யாரும் சொன்னாங்களாலும் அதையும் கேட்டுக்குவோம், கேட்டு அதுக்கு சொல்லிக் கொடுப்போம்.
ம். சரி, ஓகே ஓகேண்ணா. ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அஹ், ஒரு குதிரை வாங்கி வளர்த்துறதுல எவ்வளோ ஒரு இஷ்யூ வரும், அதை எப்படி வளர்த்தணும் அப்படிங்கிறது நம்ம சேனல் வழியாக நிறையவே இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் எல்லாம் சொல்லியிருக்கீங்க. அஹ், உங்களுடைய இந்த பிஸி ஷெடியூலில் நம்ம சேனலுக்கு டைம் ஒதுக்கி அஹ், உங்களுடைய கருத்துக்கள் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா.